ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. ஆண்டாள் கிட்டக்க தோழிகள்லாம் இந்த பக்தியை நம்ம எப்படி வளர்க்கணும், அதை எப்படி நம்ம தக்க வச்சுக்கிறது, அதுக்கு என்னென்ன விதிமுறைகள்லாம் அப்படின்னு நேற்று கேட்டாங்கல்ல, அதுக்கு ஆண்டாள் இந்த பாசுரத்துல பதில் சொல்றாங்க. அதை நம்ம விரிவா பார்ப்போம். இந்த பாசுரத்துல ஆண்டாள் என்ன சொல்லியிருக்காங்க? அரங்கனின் கோதை அருளிய திருப்பாவை பாசுரம் 5. மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய் அப்படின்னு இந்த பாசுரம் வருது. இந்த பாசுரத்துல ஆண்டாள் என்ன சொல்றாங்க அப்படின்றத அவங்க தோழிகளும் அவங்களும் பேசிக்கிற மாதிரி ஒரு கான்வர்சேஷன், ஒரு உரையாடல் மாதிரி பார்க்கலாம். தோழிகள்லாம் கேட்குறாங்க, சரி கோதை, நம்ம யாரை கும்பிட போறோம், யாரை வழிபட போறோம், அவரை பத்தி கொஞ்சம் சொல்றியா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப ஆண்டாள் சொல்றாங்களாம், யாரை தெரியுமா நம்ம வழிபட போறோம், அவன் யாருன்னா மாயனை அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. மாயன்னு ஆண்டாள் சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. ஏன் மாயன்னு சொல்றாங்க அப்படின்னா, அவன் கோயில்ல மட்டும் இல்ல, எல்லா இடத்துலயும் அவன் தான் இருக்கான், நம்ம உள்ளத்துலயும் அவன் தான் இருக்கான். ஆனா மாயையினால அவன் நமக்கு தெரியாம இருக்கான், அவன் உள்ள மறைஞ்சு அவன் திருவிளையாடல்கள் பண்ணிட்டு இருக்கான். அதனால மாயனை பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, பாசி படிந்துள்ள தடாகத்தில் நீந்தி விளையாடும் மீன்களை நாம் பார்க்க முடியாது. அதே விதத்தில் மாயை என்னும் பாசி படிந்துள்ள நம் உள்ளத்தில் விளையாடும் ஈசனை நாம் காண முடியாது அப்படின்னு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றார். ஆகையால ஆண்டாள் சொல்றாங்க மாயனை, அவன் மறைஞ்சு இருக்கிறதுனால மாயனை. சரி, அவன் எங்க இருப்பான், நம்ம ஆயர் குலத்துல தானே இருக்கோம், அவனை நம்ம எங்க பார்க்கலாம் அப்படின்னு கேட்டா மண்ணு வடமதுரை மைந்தனை அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்களாம். மண்ணு அப்படின்னா நீண்ட காலமா வடமதுரையில தான் அவன் இருக்கான், மதுராபுரி ராஜ்யத்துலதான் அவன் மைந்தனா இருக்கான் அப்படின்னு சொல்லி. ஏன் நீண்ட காலமா அப்படின்னு சொல்றாங்கன்னா, வாமன அவதாரத்திலேருந்து அப்புறம் பிறகு ராம அவதாரத்துல சத்ருக்னன் லவணாசுரனை வென்று மதுராவை கைப்பற்றினதுலேருந்து ரொம்ப நாளாகவே பகவத் சம்பந்தம் உள்ள இடமா நம்மளோட வடமதுரை. இப்பயும் கிருஷ்ணாவதாரத்திலையும் வடமதுரையில தான் அவன் பிறந்திருக்கான். அதனால மண்ணு நீண்ட காலமா பகவத் சம்பத்துடைய வடமதுரை மைந்தனை, அந்த வடமதுரைக்கு ஒரு மகனாக பிறந்த வடமதுரை மைந்தனை நம்ம போய் பார்க்கலாம், நம்ம போய் வழிபடலாம் அப்படின்னு சொல்றாங்க. தோழிகள்லாம் உடனே பயந்துட்டாங்க. ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு பார்த்தா, அச்சோ, வடமதுராலதான் கம்சன் இருக்கானே, கண்ணனுக்கு தீங்கு விளைவிக்கிற கம்சன் அதோட சரி உள்ளதான் இருக்கான் அப்படின்னா நிறைய காவலாளிகள்லாம் இருப்பாங்களே, அதையும் தாண்டி எப்படி நம்ம உள்ள போய் பாக்குறது அரண்மனையில? அச்சோ அங்கெல்லாம் போக முடியாது, அங்கேயா இருக்கான் அப்படின்னா ஆண்டாள் சொல்றாங்களாம், அங்கதான் அவன் பிறந்தான். ஆமா ஆமா, ரொம்ப ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்கும், ரொம்ப காவல்லாம் இருக்கும், உள்ளெல்லாம் போக முடியாது. தூய பெருநீர் யமுனை துறைவனை, இந்த தூய பெருநீரான யமுனை துறைவனை, யமுனையில யமுனை தீரத்துல அவனை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. யமுனை தீரத்துல பார்க்கலாமா? ஏன் யமுனைக்கு தூய அப்படின்னா பகவானோட பாதத்தை தொட்டுச்சு வசுதேவர் அங்கேருந்து மதுராலேருந்து பிருந்தாவனம் கோகுலம்க்கு கொண்டு வந்தப்ப, அதனால தூய பெருநீர் யமுனை துறைவனை அப்படின்னு எழுதுறாங்க. யமுனா தீரத்துல பார்க்கலாமா? அச்சோ வேண்டாம் ஆண்டாள், அங்க பார்க்க வேண்டாம் அப்படின்னாங்களாம். ஏன் அப்படின்னு பார்த்தா கம்சன் தூரத்துல இருந்து பாத்துருவானா, அங்கதான் கிருஷ்ணர் இருக்கான், அவனுக்கு ஏதாவது தீங்கு விளைவிப்போம் அப்படின்னு தீங்கு விளைவிச்சிட போறானேன்னு சொல்லிட்டு வேற எங்கே இருப்பான் அப்படின்னு சொல்லு அப்படின்னு கேட்டாங்களாம். அதனாலதான் ஆண்டாள் கூட இந்த பாசுரத்துல இந்த இடத்துல யமுனை துறைவனை, கம்சனுக்கு ஏதாவது தெரிய போதேன்னு சொல்லிட்டு கண்ணனோட பேரை சொல்லாம துறைவனைன்னு சொல்றாங்களாம். அவனோட பேர் ஏதாவது சொல்லியிருக்கலாம் அந்த இடத்துல, ஆனா துறைவனை அப்படின்னு சொல்றாங்களாம். ஆமா ஆமா, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், பகவான் நம்ம இங்க பார்த்தோம்னா கம்சனால ஏதாவது தீங்கு வந்துரும். ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை, அவன் இந்த ஆயர் குலத்துல தோன்றின அணி விளக்காச்சே, இருளெல்லாம் போய் நமக்கு ஒளிமயமா நம்மளோட வாழ்க்கையை ஆக்குறதுக்காக பகவான் தோன்றின இடமாச்சே ஆயர் குலம். இதுல ஆயர் குலம்க்கு இன்னொரு ஒரு அர்த்தம், பக்தர் கூட்டத்துக்கு இருளெல்லாம் போய் ஒளியா பகவான் வந்திருக்காராம். அதனால ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை, நம்மளோட பகவான் இந்த ஆயர் குலத்துல எல்லாம் வந்திருக்காரு, அங்க போய் நம்ம அவரை பார்ப்போம். சரி ஆண்டாள் போய் பார்க்கலாம், எங்க இருப்பான் அப்படின்னா தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை. வேற எங்க, யசோதா பிராட்டி கிட்டக்க தான் அவன் இருப்பான். ஏன்னா கிருஷ்ணர் இப்படி தெருவுல நடந்து போறப்ப யசோதை பின்னாடி அவன் எங்கடா எங்கடான்னு வந்தா ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் சொல்லுவாங்களாம், பாரு யசோதை என்ன பாக்கியம் பண்ணா, என்ன தவம் பண்ணியிருந்தா இப்படி ஒரு பிள்ளைய அவ வயிற்றுல இருந்து அவ பெற்று எடுத்திருப்பா அப்படின்னு சொல்லி. தாயை குடல் விளக்கம், அந்த தாயோட வயிற்று பெருமையும் அவ ஏன்னா சுமந்து பெற்றால, அப்புறம் யசோதையோட பெருமையும் இதை சொல்றாங்களாம். ஏன்னா ஊரா கோகுலத்துல இருந்தவங்களுக்குலாம் அது யசோதையோட புள்ள தானே. அதே மாதிரி தேவகிக்கும் இதை சொல்லலாம். தேவகியும் 12 மாசம் சுமந்து தானே பகவானை பெற்றெடுக்கிறாங்க. அதனால ரெண்டு தாயையும் மகிழ்விக்கும் வண்ணம் இந்த வரி வந்திருக்கான். தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை. அதுவும் தாமோதரன் இங்க சொல்றாங்க ஆண்டாள். தாமோதரன்னா அந்த அம்மா கிட்ட கயிற்றுனால கட்டப்பட்டு இடுப்புல ஒரு தடம் பகவானுக்கு இருக்குமா. இதை ஏன் இந்த நாமத்தை சொல்லி பகவானை புகழ்றாங்க அப்படின்னா, யசோதா பகவான்கிட்ட அம்மான்ற ஒரு உறவு வச்சிருந்ததுனாலதான் கட்டுண்டாராம். அப்படி இருந்ததுனாலதான் பகவானோட லீலையெல்லாம் பார்த்து பகவானோட ஒரு உறவு இருந்ததுனாலதான் அவளோட பெருமையை இன்றளவும் உலகம் பேசுகிறதாம். அதே மாதிரி நம்மளும் பகவான் கிட்டக்க உறவு வச்சோம்னா நம்ம கிட்டக்க கட்டுண்டும் இருப்பான். நம்மளோட பெருமையை பத்தி, அதாவது பக்தர்களோட பெருமையை பத்தி, நாம் பகவான் என் கிட்டக்க வந்துட்டா அவங்களுக்கு என்ன குறைச்சல்ன்றத உலகறிய செய்வானாம். அதனாலதான் உலகமே வியக்கும் வண்ணம் நம்மளை ஆக்கிருவான் அவன். அதோட நம்ம உறவு ஒன்ன நட்டு அவனை நம்ம புடிச்சோன்னா அவன் நம்ம கிட்டக்கே இருப்பான், கட்டுண்டு இருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அன்னையார் சொல்லுவாங்க, இந்த உறவு பகவானோட ஒரு உறவு வச்சுக்கிட்டா இதுவே மனிதனுக்கும் கடவுளுக்கும் உள்ள நிரந்தர உறவாகும். இந்த உறவு எவ்வளவு ஆழமாக ஒருவனுக்கு உள்ளதோ அவ்வளவு ஆழமாக அவன் பகவானை நெருங்குகின்றான், அவன் அவரை அடைகின்றான் அப்படின்னு சொல்றான். அதே மாதிரிதான் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணரும் சொல்றாரு, இந்த உறவு நட்டு விட்டால் பகவானை பிரிந்து நம்மாலும் வாழ முடியாது, பகவானும் நம்மை பிரிந்து வாழ முடியாது. அதனால் சாதகன் ஒருவன் இறைவனோடு ஒரு இணக்கம், ஒரு உறவு வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த உறவு, அந்த இணக்கம் பலதரப்பட்டதாக இருக்கலாம் அப்படின்னு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றார். நிறைய பாவனைகள் இருக்கு, எந்த பாவனையில வேணாலும், அம்மாவாவோ அடியாராகவோ தொண்டனாகவோ ராதை மாதிரி மதுர பாவமாவோ எப்படி வேணாலும் நம்ம பகவானை பார்க்கலாம். ஒரு இணக்கம், ஒரு உறவு நட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் சொல்றாங்க. உடனே தோழிகள்லாம் கேக்குறாங்க, சரி ஆண்டாள், நாங்க உறவு நட்டுட்டோம், பகவானோட ஒரு அடியாருன்னு வச்சுக்குவோமே, நாங்க ஒரு உறவு வச்சிருக்கோம். உறவு வச்ச பிறகு அவனை நம்ம எப்படி வழிபடணும் அப்படின்னு பார்த்தா ஆண்டாள் சொல்றாங்க, தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க அப்படின்னு சொல்றாங்க. தூயோமாய் வந்து முதல்ல புற தூய்மை வேணும், அதனாலதான் விடியற்காலையில எந்திரிச்சு அவங்க நீராடுறாங்க. புற தூயோமாய் வந்து நாம் அப்புறம் தூமலர் தூவி தொழுது அவனை பூக்களால அர்ச்சிக்கணும் அப்படின்றாங்க. ஏன்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, எப்படி தெரியுமா பிரார்த்தனை பண்ணணும்? ஓ மனதே, அன்னை பராசக்தியை குறித்து நீ ஆர்வத்துடன் அழத் தொடங்கு. அவளின் திருவடிகளில் வில்வ பத்திரத்தையும் செம்பருத்தி பூவையும் பக்தி என்னும் சந்தனத்தில் தோய்த்து படைப்பாயாக. அவள் அப்போது உன்னிடம் எப்படி எழுந்தருளாமல் போவாள்? அவள் எழுந்து அருள்வது திண்ணம். அவள் கண்டிப்பாக உனக்கு காட்சி தருவாள் அப்படின்னு சொல்லி பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அதேதான் ஆண்டாலும் சொல்றாங்க, தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது, பூக்களால அவனை வழிபடணும், அர்ச்சிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் ஆண்டாள் சொல்றாங்க, வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, வாயால பாடணும் அப்படின்றாங்க. ஏன்னா அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் சொல்றாங்க, பகவானின் திருநாமம் மட்டுமே நல்ல தீய கர்மங்கள் அனைத்தையும் அழித்து மனதை தூய்மைப்படுத்துகிறது. புற தூய்மை நீரால நம்ம கொண்டு வந்துடலாம். நல்லா குளிச்சு நீராடினா புற தூய்மை வந்துடும். அகத்தூய்மை எப்படி வரும் அப்படின்னா வாயினால் பாடி. பகவானின் திருநாமம் மட்டுமே நல்ல தீய கர்மங்கள் அனைத்தையும் அழித்து மனதை தூய்மைப்படுத்தும் அப்படின்னு அன்னையார் சொல்லியிருக்காங்க. அப்போ அவரோட நாமம், அவரோட நாம மகிமையினால நமக்கு உள்ளத்து தூய்மை, மன தூய்மை கிடைக்கும். அதோட கூட மேலும் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, கை கொட்டி இறை நாமத்தை சொல். கை கொட்டும் பொழுது மரத்தின் மீதுள்ள பறவை பறந்து போய்விடுகின்றது. அதுபோல் சரீரம் என்னும் இந்த மரத்தின் பாவ பறவைகள் பல அமர்ந்திருக்கின்றன. இறை நாமத்தை கை கொட்டி உச்சரிக்க அந்த பாவங்கள் பறந்து ஓடிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ நம்ம வாயினால பாடுறப்போ நம்ம மனதும் தூய்மையாகுது, நம்ம பாவங்களும் தானா போயிருது அப்படின்னு சொல்றான். அப்புறம் மனத்தினால் சிந்திக்க, நம்ம மனசாலையும் வாயால நம்ம பாடுறப்போ உள்ளத்தால சிந்திக்காம விட்டுட்டா வேற ஏதோ நினைச்சுக்கிட்டு வாயினால மட்டும் பாடினா அப்படி இருக்க கூடாதான், மனத்தினால் சிந்திக்கணுமா. ஏன்னா இது ஜபம் சொல்றப்பயோ அப்படித்தானே சொல்லுவாங்க, நம்ம மனத்தால சிந்திக்கணும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அன்னையார் சொல்றாங்க, எப்படி ஜபம் செய்ய வேண்டும் தெரியுமா? எத்தகைய சிந்தனையோடு ஜபம் செய்கிறாயோ அந்த சிந்தனை தான் உன் மனதை ஆக்கிரமிக்கும். ஆகையால் குருதேவர் என்னுடையவர், எனக்கு சொந்தமானவர் என்று எப்பொழுதும் நினைத்து ஜபம் செய். ஜபாத் சித்திகி, அதுவே அனைத்தையும் உனக்கு தந்துவிடும். அவரும் அவருடைய நாமமும் வேறு வேறு அல்ல அப்படின்னு அன்னையார் சொல்லியிருக்காங்க. அப்போ அவனோட சிந்தனையோட, அவன் நமக்கு சொந்தமானவர்ன்ற அந்த உறவு, அந்த சிந்தனையோட நம்ம அவனை ஜபம் சொல்றப்ப, வாயினால பாடுறப்ப, தூமலர் தூவுறப்ப நம்ம கிட்டக்க இருக்கிற பாவமெல்லாம் போய் நம்ம பகவானோட காட்சியை நமக்கு கொடுத்து நமக்கு வேண்டிய எல்லாவற்றையும் அது தந்துவிடும் அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்களாம். ஏன்னா இந்த மாதிரி தூயோமாய் வந்து தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்தா போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும். நம்ம எத்தனை எத்தனையோ ஜென்மங்களா செஞ்ச பாவமெல்லாம் எப்படி நெருப்புல பஞ்சு போட்டா அப்படின்றதுக்குள்ள அதெல்லாம் அந்த பஞ்செல்லாம் மறைஞ்சு போயிருமோ அந்த மாதிரி நம்ம பிழைகள் அத்தனையும் போய்விடும் அப்படின்னு, நம்மளோட பாவங்கள் அத்தனையும் போய்விடும் அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்க. ஏன்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, இறை நாமத்தை ஓயாது உச்சரிப்பவனிடம் பக்தி ஓங்குகிறது. பக்தி ஓங்க ஓங்க சுக ஜீவனத்தில் விருப்பம், காமம், குரோதம் முதலிய தீமைகள் தாமாக மறைந்து போகின்றன. கீழான இயல்புகள் தாமாக மறைந்து விடுகின்றன அப்படின்னு. ஏன்னா நமக்கு இந்த பாவங்கள் இருக்கிறதுனால தானே பகவானை சிந்திக்காம நமக்கு வேற வேற உலக ஆசைகள்லாம் நமக்கு வருது, உலக பற்றெல்லாம் நமக்கு வருது. அதனால இந்த பாவங்கள்லாம் இறை நாமம் சொல்ல சொல்ல, நம்ம தூயோமா நம்ம மனதாலே சிந்திச்சு இறை நாமம் சொல்ல சொல்ல இந்த பாவமெல்லாம் நமக்கு தானா போய், எப்படி தீயில பஞ்சு போட்டா போகுமோ அந்த மாதிரி போய் நமக்கு இறை சிந்தனை மட்டுமே நமக்கு இருக்கிற மாதிரி செஞ்சிரும் அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்க. பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணரும் அதே தான் சொல்றார். கடைசியா அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் சொல்றாங்க, குருதேவர் மகா புருஷர், அவரிடம் சொன்னால் பாவங்கள் தொலையாதா என்ன? ஆகையால் நாமத்தை சொல்லு, அவருடைய நாமத்தை சொல்லு அப்படின்னு அன்னையார் சொல்லியிருக்காங்க. அப்போ குருதேவர் கிட்டக்க நம்ம சொன்னா, நம்ம கேட்டா நம்ம பாவத்தெல்லாம் அவர் போக்கிட மாட்டாரு. நம்ம பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணரும் கிருஷ்ணரும் வேற வேறையா? ரெண்டு பேருமே ஒண்ணுதானே. யார் ராமரா வந்தாங்களோ யார் கிருஷ்ணரா வந்தாங்களோ அவங்க தானே நம்ம குருதேவரா வந்திருக்காங்க. அப்போ நம்ம தூயமாய் வந்து தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திச்சா நம்மளோட பாவங்கள் அத்தனையும் போக்கி இறை சிந்தனை மட்டுமே நமக்கு வரும். அப்போ நமக்கு பக்தி ஓங்கும், பக்தி பெருகும் அப்படின்னு இந்த பாசுரத்துல ஆண்டாள் வந்து சொல்லி தராங்களா நமக்கு. இந்த மாதிரி பண்ணினா நமக்கு பக்தி தடையே இல்லாம நம்ம பக்தியை வளர்த்துக்கிட்டே போலாம், பக்தி நம்ம எப்படி வழிபடணும் அப்படின்றத சொல்லி கொடுக்குறாங்க. இப்ப தோழிகள்லாம் கேக்குறாங்களாம், என்ன ஆண்டாள் நீ இவ்வளோ நல்லா சொல்றியே, எங்களுக்கே ஆசையா இருக்கு இதெல்லாம் பண்ணணும்னு. ஆனா பாரேன், நம்ம 3 பேர் தான் இருக்கோம், இன்னும் மற்ற தோழிகள்லாம் தூங்கிட்டே இருக்காங்க பாரேன், இதுக்கெல்லாம் வரவே மாட்டேன்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஆண்டாள் சொன்னாங்களாம், அதனால என்ன, நம்மளே போய் அவங்களெல்லாம் எழுப்புவோம், ஒரு ஒருத்தவங்க வீட்டுக்கா போய் எழுப்பி அவங்கள நம்ம கூட்டிட்டு போவோம் இந்த பாவை நோம்புக்கு, வாங்க போலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. அப்ப அடுத்த பாசுரத்துல இருந்து அவங்க தோழிகளெல்லாம் எழுப்ப போறாங்க. நாளையிலேருந்து அதை அவங்க எப்படி எழுப்புறாங்கன்றதை பார்ப்போம். இந்த பாசுரத்துல சொன்ன மாதிரி நம்ம பாவமெல்லாம் போய் பகவான் மேல நமக்கு பக்தி வளரணும்னு பிரார்த்தித்து நம்ம இந்த 4 விஷயத்த புற தூய்மை அக தூய்மையோட தூமலர் தூவி தொழுது வாயினால பாடி மனத்தினால அவனே சிந்திக்கணும் அப்படின்றத அவளோட அருளால, ஆண்டாளோட அருளால நமக்கு அது கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த பாசுரத்தை நம்ம முடிச்சுக்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வம் ஸ்ரீ ராமகிருஷ்ணார்பணமஸ்து.